உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் ஒன்றியம் களக்காட்டூர் ஊராட்சி மற்றும் வாலாஜாபாத் ஒன்றியம் ஏனாத்தூர் ஊராட்சியில் கல்லூரி மாணவர்களுடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் பங்கேற்று தலா 1000 மரக்கன்றுகளை ஒரே நேரத்தில் நட்டு வைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் ஊராட்சியில் உள்ள குருவிமலை பகுதியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் உலக நன்மைக்காக மா, பலா, தேக்கு மரக்கன்று, மகாகனி என பல்வேறு வகைகளை கொண்ட 1000 மரக்கன்றுகளை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் ஊராட்சி வளகத்துறை அலுவலர்கள் ஆகியோருடன் மரக்கன்றுகளை நட்டார். இதேபோன்று ஏனாத்தூர் சமத்துவபுரம் பகுதியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களும் வனத்துறை மாவட்ட வனத்துறை அலுவலர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு பல்வேறு வகைகளை கொண்ட தேக்கு மரக்கன்று, புங்க மரக்கன்று, ஆலமரக்கன்று, மகாகனி உள்ளிட்ட 1000 மரக்கன்றுகளை நட்டு சுற்றுச்சூழல் தினத்தினை கொண்டாடினர். மேலும் இந்த நிகழ்வின் போது மாவட்ட வன அலுவலர் திரு ரவி மீனா, இணை தலைமை சுற்றுச்சூழல் பொறியாளர் திரு ரா எத்திராஜன், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் கு பிரகாஷ், முதன்மை கல்வி அலுவலர் திரு ஜெயசங்கர் மற்றும் உதவி சுற்றுச்சூழல் பொறியாளர் சோமசுந்தரம் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் சங்கரா கலைக்கல்லூரி சேர்ந்த 50 மாணவ மாணவிகளும் மற்றும் ஏனாத்தூர் மீனாட்சி மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த 150 மாணவ மாணவிகளும் என 200 மாணவ மாணவிகள் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டு வைத்தது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை களக்காட்டூரில் ஊராட்சி மன்ற தலைவர் நளினி டில்லிபாபு அவர்களும் ஏனாத்தூரில் ஊராட்சி மன்ற தலைவர் வரதன் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது அனைவரிடமும் வரவேற்பை பெற்றிருந்தது.